இதை பார்க்கணும் பேஷண்ட்.
කැමරා මොකද කැමරා ඔන් කරන්න.
நாங்கள் எடுப்போம், நாங்கள் வாங்க.
මේ පොලිසියට කෝල් කරන්න මේ.
நீங்க போலீஸ்ல சொல்லுங்க. எங்க டாக்டர் எங்க? ஒரு மிஸ் எங்க?
ආ ඩොක්ටර් ඩොක්ටර් ඉන්න.
ஒருத்தர் ஒருத்தரும் இல்ல இங்கே. அவன் விரல் போய் அவன் வந்து நடுங்கி கொண்டு இருக்கான்.
කැමරා ඔයා මේ ඩොක්ටර්ත් එක්ක ගිහින් කතා කරගන්න.
என்ன எங்க நீங்க வர சொல்லுங்க டாக்டர்.
ඔයා
நீங்க நீங்க டாக்டர் வர சொல்லுங்க. நீங்க
அரச உத்தியோகத்தர்கள் தங்களுடைய குறைகளை அரசாங்கம் நிவர்த்தி செய்து தரணும்னு வலியுறுத்தி பல போராட்டங்களை நடத்துவாங்க. நம்ம நாட்டிலையும் அப்படியான போராட்டங்கள் கடந்த காலங்களையும் நடந்திருக்கு, இப்பவும் நடந்திருக்கு. அப்படி போராட்டம் நடத்துகிற அரச ஊழியர்களில் சிலர் தங்களுடைய கடமைகளை சரியாக செய்கிறாங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பினா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதுவும் சுகாதாரத்துறை, நீதித்துறைகளில் இப்படி அசமந்த போக்கோட அதிகாரிகள் செயற்பட்டா மக்கள் தங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு யாருக்கிட்ட போவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும். வவுனியா மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வவுனியா மாவட்டத்தில் பொன்னரசங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் தான் கந்தையா கஜேந்திரன். அவர் தன்னோட உறவுக்காரரான சுரேஷ் அப்படிங்கிறவரோட ரொட்டி சாப்பிட நினைச்சிருக்காரு. அதுக்காக ரெண்டு பேரும் தேங்காய் உரிக்க போயிருக்காங்க. தேங்காய் உரிக்கும் போது தவறுதலா மண்வெட்டி கையில விழுந்து விரல் துண்டாக்கப்படுது. உடனடியா அவரை வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க ஓபிடியில அட்மிஷன் எல்லாம் போட்டும் ஒரு அரை மணி தியாலம் வரைக்கும் அவரை யாருமே பார்க்கல அப்படிங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
வந்து இப்ப வந்து இப்ப எவ்வளவு நேரம்?
ඔයා යන්න මේ රෙස්පෙක්ට් දාන්න නැතුව.
இவ்வளவு நேரத்துக்கு வந்து கொண்டு ஆ நீங்க உங்களோட வேலையை பார்த்து கொண்டுருங்க. தெரியல வெளிக்கிறா போறதுக்கு.
මේ පොලිසියට කෝල් කරන්න.
ஆ நீங்க போலீஸ்ல சொல்லுங்க, போலீஸ்ல சொல்லுங்க.
පොලිසියට කෝල් කරන්න. මෙයා එක්ක ඡන්දේ කෝල් කරන්න.
ஆ ஒரு பேஷண்ட் வந்து எவ்வளவு நேரம்?
அவசர சிகிச்சை பிரிவுல ஒரு வைத்தியர் கூட இல்லை. அங்க இருந்த ரெண்டு தாதிமாருமே எதுவுமே செய்யல அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போது சுரேஷ் கொஞ்சம் சத்தம் போடுறாரு. அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை தன்னோட ஃபோன்ல அவர் வீடியோவா ரெக்கார்ட் பண்றாரு. இதை பார்த்த அங்க இருந்த பெண் காவலாளி ஒருத்தவங்க வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரம் வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய ஏனைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்களோட உதவியோடு அவர் ஒரு அறைக்குள்ள தடுத்து வச்சு அவர் ஃபோனில் இருக்கிற வீடியோவெல்லாம் அழிக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன் கூட வந்தவருக்கு தான் அவரை கூட்டிகிட்டு போயிட்டு எப்படியாவது மருந்து எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை தள்ளி விட்டுட்டு அவர் அந்த அறைக்குள்ளேருந்து வெளியில் வந்ததாக அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு அவர் ஒரு தனியார் வைத்தியசாலைக்கு கஜேந்திரன் அழைச்சிட்டு போய் பணம் செலுத்தி சிகிச்சை எடுத்துட்டு வந்ததாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்காகத்தான் அரசு நிறுவனங்கள் இயங்குது அப்படிங்கும் போது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அசமந்த போக்கூட செயற்பட்டா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் யாருக்கிட்ட உதவி கேட்பாங்க அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்த நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதே நேரம் இலங்கையினுடைய சுகாதார அமைச்சு வவுனியா மாவட்ட வைத்தியசாலை தொடர்பில் அதிகமாக கவனம் செலுத்தணும் அப்படின்னும், இப்போ அசமந்த போக்கூட செயற்பட்ட வைத்தியசாலை நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னும் பலரும் கோரிக்கையாக முன் வச்சிருக்கிறாங்க.